இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
நூறு ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் இருநூற்றி ஐம்பத்தொன்பது, நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி கடற்கரையில் தெருநாய்களின் தொல்லையை கட்டுப்படுத்தி பொதுமக்களையும் சுற்றுலாவினரையும் பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிறந்த சுற்றுலா தலமாக புதுச்சேரி மாநிலம் உள்ளது. மேலும் வார இறுதி நாட்கள் மற்றும் பண்டிகை காலங்களில் வெளி மாநிலத்தவரும் வெளிநாட்டினரும் புதுச்சேரிக்கு வருவது வழக்கமான ஒன்று. இந்நிலையில் புதுச்சேரி நகரம் முழுவதும் கடந்த சில மாதங்களாக தெருநாய்களின் தொல்லை அதிகரித்து காணப்படுகிறது. மேலும் சில நாட்களுக்கு முன்னர் இருபதுக்கும் மேற்பட்டோர் தெருநாய்க்கடியினால் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று திரும்பியது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது புத்தாண்டு வருவதை முன்னிட்டு கடற்கரையில் வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்களும் வெளிநாட்டினரும் அதிகமாக குவியத் தொடங்கியுள்ளனர். மேலும் அவர்கள் கடற்கரை அழகை ரசிக்க செல்லும் பொழுது அங்கு தெருநாய்களின் அச்சுறுத்தல் அதிகமாக உள்ளது. மேலும் அவர்களோடு வரும் குழந்தைகளும் மிகுந்த அச்சத்தில் செல்கின்றனர். இதுபோன்று தொடர்ந்து தெருநாய்கள் சுற்றுலாவினரையும் பொதுமக்களையும் அச்சுறுத்தி வருகின்ற நிலையில் தெருநாய்களின் தொல்லையில் இருந்து முழுமையாக விடுபட்டு சுற்றுலாவினரும் பொதுமக்களும் கடற்கரை மற்றும் பாரதி பூங்கா ஆகிய சுற்றுலா தலங்களில் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் புத்தாண்டை கொண்டாட அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை SUBSCRIBE செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.